Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற மிக நல்ல விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களில் இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தலைப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருப்பார். இந்த மாதம் கிட்டத்தட்ட அதற்கு பிறகு என்ன பண்ணுவார்னா, பாதிக்கு பிறகு அவர் கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எப்பொழுதுமே ஆங்கில மாதம் என்றாலே சூரிய பகவான் இரண்டு ராசிக்குள்ள தன்னுடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்படும். அப்போ இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்களாகிய 9 கிரகங்கள், இந்த 9 கிரகங்களுடைய சூழ்நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். யாரெல்லாம் மீன ராசியில் ஒரு மனசுக்குள்ள ஒரு அழுத்தத்துடன் தினமும் எழுந்தவுடன் இன்றைக்கி என்னடா பிரச்சனை நடக்கும், இன்றைக்கி என்னதான் ஒரு குழப்பம் நடக்கும், என்னதான் செய்ய போகிறோமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துடன் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதம் அந்த அழுத்தம், அந்த குழப்பம், அந்த பிரச்சனை, அந்த கவலை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா, தேவையில்லாத எக்ஸட்ரா எல்லாமே ஃப்ரீஸ். சூப்பராக இருக்குது. ஜாலியாக ஹாப்பியாக நீங்கள் காட்டு உங்களோட இயக்கத்தை உருவாக்கி போய்கிட்டே இருக்குங்க. ஏங்க, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகம் தாழ்ந்தாலும் ஏசும், வாழ்ந்தாலும் ஏசும். அதுவும் மீனராசிக்காரங்களுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் ஒவ்வொரு வெற்றியிலும் பின்னாடி இருந்து இறக்கி விடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க. எவ்வளோ தூரம் உயர்ந்துட்டான் பாரேன், எவ்வளோ தூரம் உயர்ந்துட்டான் பாரேன் அப்படின்னு அசால்ட்டாக அவங்கள சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வேகம், உங்களுடைய தியாகம் யாருக்குமே கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போனது மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டெப்பு போய் ப்ரொமோஷன் ஆகி மேலே போனது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அந்த ப்ரொமோஷன் வாங்குறதுக்கும் ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் போனதுக்கும் உங்களுடைய கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ எடுத்திருப்பீங்க.
எல்லாருமே 12 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க, சில பேர் 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் 20 மணி நேரமாச்சும் உங்களுடைய வேலையில் உங்களுடைய தொழிலில் மிக அக்கறை செலுத்துவீங்க. தூங்கும் போது கூட உங்களுக்கு ட்ரெயின் மாதிரி ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். இதை எப்படி பண்ணணுமே, அதை எப்படி பண்ணணுமே, இதை செஞ்சு இப்படி முடிச்சலாம் நினச்சோமே, என்ன பண்ண தெரியலையே அப்படிங்கிற இயக்கத்துக்குள்ளே தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. அப்போ அத்தனை விதமான இயக்கங்களையும் நல்ல விதமான முறையில், இங்கே அதான் முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது பெரிய விஷயம் கிடையாது. ஒருத்தவங்க சொன்னே துடிதுடிச்சு அவங்களுக்கு எப்படியாவது ஏதாவது செஞ்சிடணும் அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. அதை உள்ளுணர்வோடு செய்யணும். நம்ம கொடுக்குறோம், இல்லை நம்ம ஒரு விஷயத்தை செயல்படுத்துகிறோம்னா அப்போ அது உள்ளுணர்வு இருக்கணும். பேருக்குன்னு போய் இந்த பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு பல நபர்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, பல நபர்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனால் அந்த உதவி செய்கிறதுல உறுதியாக தான் உதவி செய்கிறேன்னு காட்டுறதை விட தப்பு இல்லை. தான் வந்து இந்த ஒரு நபருக்கு உதவி செய்கிறேங்கிறது காட்டுறது தப்பு இல்லை. ஆனால் யாருக்கு உதவி செஞ்சுன்னு சொல்லி காட்டுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஆனால் நம்மளுடைய மீனராசிக்காரங்க அந்த இயக்கத்தை இயக்குவதுக்கு ரொம்ப யோசிப்பீங்க. சார், ஒருத்தவங்க நம்மகிட்ட உதவின்னு வாங்கியிருக்காங்க, நம்ம ஏதாவது உதவி செஞ்சுருக்கோம், அவங்களுடைய முகத்தை எப்படா நம்ம காட்டுறது, நாளைக்கு அவங்களுடைய குடும்பத்துலேயோ அவங்களுடைய சொந்த பந்தங்களையோ யாரோ ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா அந்த அங்கீகாரத்தை இவங்க இழந்துருவாங்களே அப்படிங்கிறக்காண்டி தன்னை தியாகம் செய்து, தன்னுடைய லட்சியங்களை தியாகம் செய்து, பிறருக்காக ஒரு இயக்கத்தை உருவாக்கி, பிறருக்காக நட்புக்காக எல்லா விஷயத்தையும் செயல்படுத்தி கடைசியில் நானே கஷ்டப்படுறேன்னு சொல்லக்கூடிய ஆற்றலும் செயல்பாடும் யாருக்கு இருக்குன்னா நம்முடைய அன்பார்ந்த மீனராசி தான் இருக்குது. மீனராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரே ஒரு விஷயந்தான், எப்பொழுதுமே ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த செப்டம்பர் மாதமாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போட போகிறீங்கன்னா 2-3 தடவை படித்து பாருங்கள். சும்மா அசால்ட்டாக நட்பு கேட்டார், உறவு கேட்டார், மனைவி கேட்டாங்க, கணவன் கேட்டாங்க, எல்லாரும் உரிமை உள்ளவங்க தான். ஆனால் டாக்குமெண்ட் சொல்லி வந்துட்டால் அவங்க உங்களுக்கு உரிமை இல்லாத நபர்களாக மாறிடுவாங்க. அப்போ நீங்கள் கவனமாக படித்து பார்த்து கையெழுத்து போட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய இயக்கங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான மாதமாக உறுதியாக இருக்கும். அப்போது உங்களுக்கேற்ற சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்து நம்ம சொன்ன மாதிரி சில வழிபாடுகள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது நம்முடைய மீன ராசினர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலன்கள் உண்டு. ஏன்னா கும்ப ராசிக்கு அதிபதியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு உள்ள வக்ரமாய் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டு. மிகப்பெரிய நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்முடைய மீன ராசினியர்கள் சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
மீன ராசி காலபுருஷனுக்கு விரயஸ்தானம் தான் இந்த மீன ராசி. இந்த விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த மீன ராசி என்பர்கள் எப்போதுமே தனக்குன்னு எதுவும் வச்சுக்காம மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் தான். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும், விரய செலவுகள் அதிகமாக பண்ணுவாங்க. தனக்குன்னு எதுவும் சில விஷயங்களை பண்ண மாட்டாங்க. அதுல எஸ்பெஷலா உங்களுடைய குடும்பம்னே உங்களுக்கு ஒண்ணு அமைச்சுக்கிறதுக்கு நீங்க தவறி இருப்பீங்க. அதாவது எல்லாருக்கும் திருமணம்லாம் பண்ணி வச்சிருப்பீங்க, ஆனா உங்களுக்குன்னு திருமணத்தெல்லாம் பண்ணிக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தனக்குன்னு சில விஷயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதவர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களையும் உள்ளடக்கியது இந்த மீன ராசி. இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த ராசியில சுக்கிரன் உச்சம் பெறதுனால இவர்களுக்கு எப்போதுமே பண புழக்கங்கள் குறைவே இருக்காது. கையில ஒரு பண வசதிகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் வச்சுக்க மாட்டாங்க, கையில ஒரு நேர்த்தியா வச்சுக்க மாட்டாங்க. சுக்கிரன் உச்சம் பெறதுனால ரொம்ப கேர்லெஸ்ஸா, நமக்குதான் எப்ப வேணாலும் பணம் வந்துருமே அப்படின்ற மாதிரியான அந்த வருமானத்துல ஒரு கவனக்குறைவு அப்படின்றது கண்டிப்பாக இந்த மீன ராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். புதன் நீச்சம் ஆகுறதுனால அந்த திறமைகள் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாத ஒரு நண்பர்களாக தான் இந்த மீன ராசி என்பர்கள் இருப்பீங்க. இந்த செப்டம்பர் மாதம் அதற்குண்டான ஒரு நேரமாக தான் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் ஒரு ஆப்டான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. உங்களுடைய திறமையையும் உங்களுடைய தகுதியையும் ஒரு அங்கீகாரம் பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். நிறைய வாய்ப்புகள் வருது, அதை நீங்க ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன் ரிஜெக்ட் பண்றீங்க? உங்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக. நீங்க இங்க இருந்து போனீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை கவனிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரியாக அந்த குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக சில வாய்ப்புகள் எல்லாம் தவற விட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த வாய்ப்புகளை தவற விடுறதுனால உங்களுக்கு தான் பாதிப்புகள். ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம சனியாக இருக்கு. சனி வக்ரமாக இருக்கும் போதே உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருக்கிறார். அதை நீங்க பயன்படுத்தி கொள்ள மாட்டேங்கிறீங்க. அதனால கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. அதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. அதனால கண்டிப்பாக இந்த மீனராசி என்பர்களுக்கு வாய்ப்புகளுக்கு குறைவே இருக்காது. அதை பயன்படுத்துறது உங்களுடைய தசாபுத்தி பலன்களாக தான் இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி ஒரு பக்கம் இருக்கிறதுனால தசாபுத்திகளும் உங்களை பெரிய அளவுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த முடியாத அளவிற்கு அந்த தசாபுத்திகள் உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகளை தவற விட்டுக்கிட்டே இருப்பீங்க. நிறைய மீனராசி என்பர்கள் உங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகம்ன்றதெல்லாம் காத்துட்டு இருக்கு. ஆனா அதுல பெருமளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. அரசாங்க உத்தியோகம்ன்றது எல்லாருமே கேட்டா கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மீனராசி அன்பர்கள் கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த அரசாங்க உத்தியோகம்ன்றது இவர்களுக்கு மட்டுமே எழுதி வைத்த ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஆனா அதை நோக்கி பயணிக்காதவர்கள் இந்த மீனராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. இந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பர்கள் இந்த அரசாங்க வாய்ப்புகளை பயன்படுத்தணும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாத்தையுமே பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம்ன்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு தானாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த மீனராசி என்பர்கள் இந்த செப்டம்பர் மாதம் திருமண உறவுகள்ல நிறைய பின்னடைவுகள், கருத்து வேறுபாடுகள், ஒரு பாசம், புரிந்துணர்வு இதெல்லாம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. திருமணம் ஆகியே உங்களுக்கு 2 வருடங்கள் தான் ஆகுது. அந்த 2 வருடத்திலேயே பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள். நீங்களே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பிரிந்து ஒரு 6 மாதம் ஒரு வருடத்திற்கு மேலாக பிரிந்துதான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த திருமண உறவுகள்ல நிறைய ஒரு கசப்பான அனுபவங்கள் இது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து உங்களுக்கு தானாக நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், அதுவே தானாகவே சரியாகக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில மிகவும் கவனமாக இருக்கணும். எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாது. ஏன்னா வேலை ப்ரெஷர் இருக்கிறதுனால இந்த மீன ராசி என்பர்கள் குடும்ப உறவுகள்ல பெரிய அளவுக்கு அக்கறை காட்ட மாட்டீங்க. அதனால அந்த வேலை ப்ரெஷர்ன்றது இன்னும் ஒரு வருஷத்திற்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கதான் செய்யும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு தெய்வ பலம் அப்படின்றத நீங்க முன்னெடுத்துக்கோங்க. இந்த ராசிக்கு அதிபதி குருன்றதுனால பெரிய அளவுக்கு தெய்வ பலத்தை நம்பாதவர்கள், அதாவது சில நிறைய மீனராசி என்பர்கள் ஒரு தெய்வத்தை மட்டுமே வழிபாடு பண்ணி பண்ணி அதை மட்டுமே பிரார்த்தனை பண்ணுவாங்க. உங்களுக்குன்னு சில தெய்வங்கள் இருக்கும், உங்களுக்குன்னு சில குலதெய்வங்கள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுமையாக நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால இந்த மீன ராசி என்பர்கள் உங்களுடைய விஷயத்துல, அதாவது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. அது ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு ஏற்றங்கள், வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம், வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமாக இருக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கிற இடத்துலயே ஏதாவது ஒரு சுயமா தொழில் செய்து சம்பாதிக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தோன்றக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக ஜனனகால பலன்கள் நல்லா இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல உங்களுக்கு நான் மேல சொன்ன விஷயங்கள் எல்லாமே 100% அப்படியே நடக்கும்.
உங்களுக்கு கெடுதலான தசாபுத்திகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடியை கொடுக்கும். எங்கேயாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருவீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் சம்பந்தப்பட்ட சில ஏமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதுலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து திருமண உறவுகள்ல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா சில விஷயங்களை டீல் பண்ணணும். இதெல்லாம் கெடுதலான தசாபுத்திகள் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.